இந்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், உங்களை வரவேற்கிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே இணைந்து ஜெபிக்க போகிறோம். என்ன காரியத்திற்காக ஜெபிக்க போகிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சோர்வுகள் மாற வேண்டும்படியாக, உங்க வாழ்க்கையில இருக்கிற பலவீனங்கள் நீங்கும்படியாக, உங்க வாழ்க்கையில இருக்கிற தரித்திரங்கள் மாறும்படியாக, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக, கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற நோக்கங்களும் தரிசனங்களும் நிறைவேற வேண்டும் என்பதற்காக இப்பொழுது நாம் இணைந்து தேவ சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். அன்பானவர்களே, வாருங்கள். இப்பொழுதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லாரும் வாய்களை திறந்து ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். இப்பொழுதே இந்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் உங்கள் வாயை திறந்து இயேசு என்று சொல்லி கூப்பிடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவரே சொல்லி இருக்கிறார், நீங்கள் எவைகளை கேட்டாலும் என் நாமத்தினாலே கேளுங்கள் என்று சொல்லி. இப்பொழுதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் கேட்கும் போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் கேட்கும் போது, நிச்சயமாய் நாம் கேட்கிற காரியங்களை, கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை தருவதற்கு இந்த தேவன் நல்லவராய் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரபல சகலப உடரதியாந்தல தௌரபலப ஷியாந்தரபா. அன்பானவர்களே, தேவனுடைய சமூகத்தில் இணைந்து ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம். இப்பொழுதே நான் ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிற ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே தகப்பனே அமர்ந்திருந்து தேவ சமூகத்திலே விசுவாசத்தோடு கூட, கர்த்தர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரா? கர்த்தர் என்னை பலப்படுத்த மாட்டாரா? என்னை தூக்கி விட மாட்டாரா? என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லுகிற ஏக்கத்தோடு கூட தேவனே உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற தகப்பனே, அப்பா ஸ்தோத்திரம். காக்கை குஞ்சுகளை போல ஆண்டவரே அப்பா அநேக நாட்கள் அநேக காரியங்களை எதிர்பார்த்து தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரை எதிர்பார்த்த முடிவுகள் வராமல் சோர்ந்து போய் தகப்பனே தங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா தவறான முடிவுகளை எடுப்பதற்கு தங்கள் வாழ்க்கையிலே சோர்ந்து போய் ஆண்டவரே இனி எனக்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லி தகப்பனை தங்களை பலவீனப்படுத்துகிற சிந்தையோடு கூட ஆண்டவரே ஒருவேளை தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் இருப்பார்களே என்றால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன் அப்பா. ஓ டபாஷ அந்தலா துடபலா கரபல பௌஷி அந்தரபா. உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி ஹல்லேலூயா தகப்பனே 1 சாமுவேல் 26 அதிகாரம் 25வது வசனத்திலே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்றீரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே ஜெப நேரத்துல தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் வைத்த அழைப்பு, கர்த்தாவே நீர் எங்கள் மேல் வைத்த கிருபைகள், நீர் எங்கள் மேல் வைத்த நோக்கங்கள் பெரிதானவைகள் ராஜா.
ஆண்டவரே, இப்பொழுதே உம்முடைய சமூகத்தில் அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையில் இருக்கிற ஆண்டவரே சோர்வுகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இப்பொழுதே நான் ஜெபிக்கிறேன், அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால இப்பொழுதே தகப்பனே சோர்ந்து போய் தகப்பனே உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இப்பொழுதே என் தேவனாகிய கர்த்தருடைய ஆண்டவரே விசுவாசத்தின் ஆவி அவர்களுக்குள்ளே இப்பொழுதே இறங்குவதாக நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்துகிற ஆண்டவரே பலன் இப்பொழுதே இறங்குவதாக. பரிசுத்த ஆவியானவர் அவர்களை பலப்படுத்துவீராக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தங்கள் வாழ்க்கையில ஆண்டவரை சோத்திரம் அப்பா அநேக காரியங்களை எதிர்பார்த்து அநேக காரியங்களை தகப்பனே அப்பா உம்முடைய சமூகத்துல கேட்டு தகப்பனே அப்பா முடிவு எந்த காரியத்திலையும் ஆண்டவரை வராதபடிக்கு அநேக காரியங்களிலே ஆண்டவரே சோத்திரம் அநேக காரியங்களை நினைத்து கொண்டு சோர்ந்து போயிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை நோக்கி பார்ப்பீராக ஐயா. இப்பொழுதே தகப்பனே நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. இப்பொழுதே என் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில தகப்பனே சோர்வுகளை மாற்றி போடுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சோர்வுகள் மாறுவதாக. சோர்வின் ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே ஹல்லேலூயா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறோம். ஷாக்கா பாபா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லா சோர்வின் ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லா ஆண்டவரை சோர்வுக்குட்பண்ணுகிற எல்லா விதமான சோர்வின் ஆவிகளை, மந்த ஆவிகளை ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துக்கத்தின் ஆவிகளை, புலம்பலின் ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நான் கடிந்து கொள்ளுகிறேன் ஐயா. ஷக்கபல ரபா உடபல கரபௌ சந்தல துடபல ஹந்தர துடபல கரபா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதிகாரமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன், அதிகாரமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன், அதிகாரமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எல்லா சோர்வுகளையும் நீங்க மாற்றினதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் ஆண்டவரே அப்பா சோர்வுகளை மாற்றி போட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சோர்வுகளை நீக்கி ஆண்டவரே உற்சாகத்தின் ஆவியை நீர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுது நாம ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம். உன் வாயை திறந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்து, தேவனை ஸ்தோத்திரி, ஸ்தோத்திரி. ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தை உயர்த்து. உனக்கு எப்படி ஜெபிக்க தெரியுமோ அப்படி ஜெபம் பண்ணு. உனக்கு எப்படி ஆண்டவரை துதிக்க தெரியுமோ அப்படி துதி. உனக்கு எப்படி தேவனை மகிமைப்படுத்த தெரியுமோ அப்படி மகிமைப்படுத்து. இப்பொழுது என் தேவனாகிய கர்த்தர் உன் மேலே இறங்குகிறார். என் தேவனாகிய கர்த்தர் உன் மேலே இப்பொழுது அசைவாடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உன் மேலே அசைவாடுகிறார். உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஷாபாலா துடபாலா கரபா. உற்சாகத்தின் ஆவியை கர்த்தர் உனக்கு தருகிறார். இனி உன் வாழ்க்கையில சோர்வுகள் அல்ல. சோர்வு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பலப்படுத்துவார். அவர் உன்னை தூக்கி நிறுத்துவார். எந்த காரியத்திற்காக நீ சோர்ந்து போய் இருக்கிறாயோ, உன் குடும்பத்திலே, உன் வீட்டிலே உன் பிசினஸ்ல, உன் வேலை ஸ்தலத்துல, உன் ஊழியத்துல, எந்த காரியத்துல நீ சோர்ந்து போய் இருக்கிறாய்? யாருடைய சொல்லை கேட்டு, யார் யார் என்ன காரியங்களை சொன்னார்களோ, ஹல்லேலூயா, அந்த சொல்லை கேட்டு இன்னைக்கு ஒருவேளை நீ சோர்ந்து போய் இருக்கிறாயா? தேவ பிள்ளையே, இப்பொழுதே ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னை பார்த்து சொல்லுகிறார், சோர்ந்து போகாதே என்று சொல்லி, நீ சோர்ந்து போகாதே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இப்பொழுது உன் வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பி. ஜெபிக்கும் போது கர்த்தர் உன் வாழ்க்கையை மேன்மையாய் மாற்றுவார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. உன்னை பலவீனப்படுத்துகிற அந்த பொல்லாத ஆவிகள் அப்பொழுது ஹல்லேலூயா ஷபலா துடபலா கரபலா பௌ ஷியந்தரபா லிக்கதரபா துடபலபரபா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இப்பொழுதே ஜெபி ஜெபி ஜெபி, உன் வாயை திறந்து ஜெபி ஜெபி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கும் போது உன்னை பலவீனப்படுத்துகிற அந்த ஆவிகள், உன்னை கடினப்படுத்துகிற ஆவிகள், அடிக்கடி உன்னை உபத்திரவப்படுத்துகிற ஆவிகள், உன்னை துன்புறுத்துகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் நீ ஜெபிக்கும் போது இப்பொழுதே உன்னை விட்டு அது அகன்று போகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உன்னை விட்டு இப்பொழுதே அகன்று போகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தகப்பனே, பலவீனத்தோடு கூட தங்கள் வாழ்க்கையிலே தன் வேலையை செய்யக்கூடாதபடிக்கு, தங்கள் வாழ்க்கையிலே தங்கள் பிசினஸை செய்யக்கூடாதபடிக்கு, தங்கள் வாழ்க்கையிலே தன் ஊழியத்தை செய்யக்கூடாதபடிக்கு சத்துரு கொண்டு வருகிற எல்லா விதமான பலவீனங்களை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதே கடிந்து கொள்ளுகிறேன். இந்த ஜெப சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தகப்பனே, இப்பொழுதே தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருடைய சரீரத்திலையும் தகப்பனே ஆண்டவரே, நீர் இந்த நேரத்தில் தானே ஒரு புதிய பலனை கொடுத்து ஆண்டவரே, ஒரு புதிய பலனை கொடுத்து, ஒரு புதிய கிருபையை கொடுத்து ஆண்டவர் இப்பொழுதே அவர்களை நிரப்புவீராக என்று நான் ஜெபிக்கிறேன் ஐயா. புது பலன் அடைந்திடுவா என்று சொல்லப்பட்டதை போல, புது பலன் அடைந்திடுவா என்று சொல்லப்பட்டதை போல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே புது பலன் அடைவார்களாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே புது பலன் அடைவார்களாக என்று நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இப்பொழுதே ஒரு புதிய பலன் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புகிற ஆண்டவரே கிருபைகளை நீர் கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. வால வயதின் ஆண்டவரே குமாரனுடைய பலன் உம்முடைய பிள்ளைகளுக்கு வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே நான் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. இப்பொழுதே தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த ஜெப சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளை, உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் கர்த்தர் மாற்றி போடுகிறார். உன் வாழ்க்கையில நீ வாழ்க்கையில அடிக்கடி உன்னை வேதனைப்படுத்துகிற அந்த வேதனைகளை கர்த்தர் இப்பொழுதே மாற்றி கொண்டிருக்கிறார். இனி அந்த வேதனை, இனி இந்த பலவீனம் உன் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வராமை போகும். இயேசுவின் நாமத்தினாலே ஒடபல சந்தல துடபல கரபோ எரிதியான் தலகபோ சகதல ரபா. இயேசுவின் நாமத்தில் ஒரு புதிய பலன் பெற்றுக்கொள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. நீ ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஜெபிக்க போகிறோம். இப்பொழுதே உன் கண்களை மூடி தேவ சமூகத்தில் நீ ஜெபிக்க ஆரம்பி. என் தேவ பிள்ளையே, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, தேவனுடைய சமூகத்தில் இப்பொழுது உன் வாயை திறந்து ஹல்லேலூயா, நீ செய்கிற உன் வேலைக்காக, நீ செய்கிற உன் ஊழியத்திற்காக, நீ செய்து கொண்டிருக்கிற அத்தனை காரியங்களுக்காகவும் தேவ சமூகத்தில் இப்பொழுதே உன் வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பி. இது உன்னை ஆசீர்வதிக்கிற ஒரு நேரம் இது. நீ ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு நேரம் இது. உன் ஊழியம் ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு நேரம் இது. உன்னுடைய பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் இது. உன்னுடைய வேலை ஆசீர்வதிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் இது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் நிச்சயமாகவே உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த ஜெப சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் என் ஆண்டவர் இப்பொழுதே இடைப்பட வேண்டுமாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக, உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக ராஜா. நீரே இவர்களை கர்த்தாவே அப்பா, இவர்கள் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் நன்மைகளை கிருபைகளை கொடுப்பீராக. இவர்களை பெருக பண்ணுவீராக ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையின்படியே இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.